சப்த இப்ப நம்ம வந்து சிவன் வழிபடுறோம், பெருமாள் வழிபடுறோம், எல்லாரும் வழிபடுறாங்க. எனக்கு அது இஷ்ட தெய்வம், எங்க குலதெய்வம் தான் வழிபடுறீங்க. ஆனா சப்த கன்னியர்களுக்கு இவ்வளோ விஷயங்கள் இருக்கு, இவங்க இதுல இருந்து உருவானாங்க. அப்ப இவங்களெல்லாம் வழிபடும் போது நம்மளுக்கு என்னெல்லாம் பலம் கிடைக்கும் அப்படிங்கிறதான் நான் வந்து உங்களுக்கு சொல்றேன். கௌமாரி, இந்த கௌமாரி அப்படிங்கிறது உணவுக்கு என்னைக்குமே பஞ்சங்கள் வரவே வராது. உணவுக்கு பஞ்சங்கள் வரவே வராது. அப்போ அம்பிகையோடைய இன்னொரு அம்சம், அம்பிகையே இன்னொரு அம்சமா இருக்கிறது தான் கௌமாரி. கௌமாரி அம்மன் சொல்றாங்களா, அம்பிகையோடைய அப்படியே அடுத்த ஒரு ஜெராக்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா கௌமாரி அம்மன். அப்ப அம்பிகையோடைய அம்சம், முருக பெருமானின் அம்சம். முருகனுடைய அந்த வேவ்ஸ்ல இருந்து ஆண்களுடைய வேவ்ஸ் இருக்கு இல்லையா, அதுல இருந்து முருகப்பெருமானுடைய அம்சமாக இந்த கௌமாரி அம்மன் இருக்காங்க. இவங்களுக்கு சஷ்டி தேவசேனா என்ற பெயர்களும் உண்டு. சஷ்டி தேவசேனா. அப்போ சஷ்டியில வந்து முருகப்பெருமான கும்பிடுறது என்ன அர்த்தம்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? சஷ்டியில் விரதம் இருந்தால் குழந்தை வரம் கிடைக்கும். அப்ப சஷ்டியில விரதம் இருக்கிறது என்ன அர்த்தம்? ஒரு பராசக்தியோடைய அம்சம்தான் கௌமாரி அம்மன். அவங்களுக்கு சஷ்டி தேவசேனா இரண்டு பெயர்கள் உண்டு. அப்ப தேவசேனான்னு ஒரு பெயர் இருந்தா என்ன ஆகும் அப்படின்னா எல்லாத்தையும் வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு கிடைச்சிடும். ஓகே, அப்ப இவங்களோட மயில் வாகனம். அப்ப மயில் வாகனம்னா நீங்க மயில் ரெக்கையே உங்க வீட்டுல வச்சு வச்சு வழிபடும் போது உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு பண்ணும். மயில் ரெக்கைய ஏன் வீட்டுல வைக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சுதான். அப்ப மயில் வாகனம் முருகனுடையதுங்கிறதா நம்மளுடைய கருத்து. ஆனா இங்க என்ன அப்படின்னா அம்பிகையோட அம்சத்துக்கு உண்டான ஒரு அமைப்பு. அடுத்தது அதிர்ஷ்ட அஷ்ட திக்குக்கும் அதிர்ஷ்டத்துக்கும் எட்டு திசை இருக்கு இல்லையா? நம்மளுக்கு வந்து வடக்கு கிழக்கு மேற்கு, வடகிழக்கு தென்மேற்கு, இப்படி எட்டு திக்கிற்குமே அதிபதி வந்து இவங்கதான் கௌமாரி அம்மன். அப்ப எட்டு திசைக்கும் அதிபதியா இருக்கக்கூடிய கௌமாரி அம்மனை நம்ம வழிபடும் போது எங்க போனாலுமே நம்மளுக்கு நல்லதுதான் கிடைக்கும். எங்க நீங்க மூளை முடுக்கு எங்க போனாலுமே நம்மளுக்கு நல்லதுகள் கிடைக்கும். குழந்தை செல்வம் கிடைக்கும், தொழில் சிறப்படையும். குழந்தை செல்வம் வந்து நம்மளுக்கு சூப்பரா கிடைக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா தொழில் சிறக்கும். அப்ப இந்த தொழில் நம்மளுக்கு அற்புதமா கிடைக்கணும் அப்படின்னா கௌமாரி அம்மனும் உங்களுக்கு துணை புரிய வேண்டும். ஓகே, அப்போ அடுத்த இந்த மூன்று தெய்வங்களை நம்ம பார்த்துட்டோம். அடுத்ததாக வைஷ்ணவி.
அடுத்ததாக வைஷ்ணவி. இந்த வைஷ்ணவி தேவி நார்த் சைட்ல தான் ரொம்ப ரொம்ப பிரபலமா இருப்பாங்க. நார்த் சைட்ல வந்து வட மாநிலத்துல வந்து அவங்கள நீங்க பார்த்திருப்பீங்களா, வைஷ்ணவி தேவியோடைய பூஜை வைஷ்ண அப்படி ரிஸ்க் எடுத்து செய்வாங்க. நம்மளாம் அது என்னன்னே நம்மளுக்கு தெரியவே கிடையாது. நம்மளுடைய இடத்துல அது என்னன்னே தெரியாம சப்த கன்னியர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப இந்த வைஷ்ணவி தேவி அம்பிகையோடைய கைகள், நம்ம ஷோல்டர்ல இருந்து உருவானாங்க ஒருத்தர், கைகளில் இருந்து உருவானாங்க. அப்ப கைகள்னா என்ன அப்படின்னா வாரி வாரி கொடுக்கக்கூடிய வல்லமை. கை பலமா இருந்தா தானே எல்லா வேலையும் நீங்க செய்ய முடியும். உங்களுடைய திறமைகள் எல்லாம் நம்ம காட்டக்கூடியதே இந்த கைகள் தானே. அப்போ வல்லமை பெற்ற ஒரு கைகளா உங்களுக்கு கிடைக்கும். வாரி வழங்கக்கூடிய எண்ணத்தை அவங்க கொடுப்பாங்க அப்படிங்கிறது. அப்ப இந்த கைகளிலிருந்து பிறந்தவங்க யாரு? வைஷ்ணவி தேவி. கொடுக்கறதும் கைகள் தான், வாங்குவதும் கைகள் தான். அப்ப இவங்க சகல சௌபாகியமும் செல்வமும் இவங்களை கிடைச்சா கிடைச்சிடும், எல்லா செல்வமும் கிடைச்சிரும். தங்கத்துக்கே அதிபதி, தங்கம்னா குருன்னு தான் சொல்லுவோம் இல்லையா? தங்கம் வந்து அல்ல அல்ல குறையாதது இருக்குன்னா வைஷ்ணவி தேவியை வழிபடணும். அதனாலதான் வட மாநிலத்துல சேட்டுஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வைஷ்ணவி தேவியோடைய பூஜையை ரெகுலரா பண்ணுவாங்க. அவங்க கிட்ட ஏதாவது ஒரு தங்கம் சேர்ந்துகிட்டே இருக்கா, நம்ம எங்க கொண்டு போய் அடகு வைக்கிறோம்? மார்வாடி. அப்போ நம்ம ஒரு அடகு வைக்கணும்னா அது மார்வாடி அவங்க கிட்டதான் வைக்கிறோமே ஒழிய நம்ம ஆட்கள் யாருமே வைக்க மாட்டாங்களே, நம்ம கடையே வைக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்க வைஷ்ணவி தேவி ரொம்ப ரொம்ப வழிபடக்கூடியவங்களா இருப்பாங்க. ஓகேங்களா? அப்ப செல்வம் சேரணும், வலிமை மிக்கணும், சௌபாகியம் நம்மளுக்கு அமையணும், தங்கம் குறைவில்லாம நம்ம கிட்ட சேர்ந்துட்டே இருக்கணும்னா இந்த வைஷ்ணவி தான் நம்மளுக்கு துணை புரிய வேண்டும். ஓகே, அப்ப இந்த தேவிக்கு என்ன ஒரு அர்த்தம் அப்படின்னு பார்த்துட்டீங்க. இந்திராணி, இந்திராணி அப்படிங்கக்கூடிய தேவதை அடுத்தது. அப்போ இந்த இந்திராணி அம்பிகையின் எந்த இடத்திலிருந்து தோன்றினார்கள் அப்படின்னா பிறப்புறுப்பிலிருந்து, நம்மளுடைய குழந்தை பிறக்கக்கூடிய பிறப்புறுப்பிலிருந்து இந்திராணி வந்தாங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம். அப்போ இந்திராணி அம்பிகை நினைச்சுதான் இந்திராணியை உருவாக்குனாங்க. அப்போ இந்திராணி நினைச்சா குழந்தை வரம் கண்டிப்பா கிடைச்சிடும், நல்ல கணவன் மனைவி கிடைப்பாள், மனைவிக்கு நல்ல கணவன் கிடைப்பாள், நல்ல சுக துக்கங்களை அனுபவிப்பாங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா என் கணவன் என்னை சரியா கவனிக்கிறது இல்ல, என் மனைவி என்னை சரியா கவனிக்கிறது, இன்னைக்கு நிறைய டைவர்ஸ் ஆகுது. ஏன் அப்படின்னா ஒருவருக்கொருவர் புரிதல்கள் இல்லாமல் எப்படி வாழ்றதுனே தெரியாம இருக்காங்க. சும்மா அதை பார்க்க இதை பார்க்க இருக்காங்களோ இல்லையோ, புரிதலோட வாழ்க்கையை அனுபவிக்கிறதே கிடையாது. இப்ப இந்திரன் சொல்றான், அப்பா ராஜபோக வாழ்க்கை, இந்திரன் மாதிரி வாழணும், கரெக்டா? அப்ப சுகபோக வாழ்க்கைக்கு யாரு? இந்திராணி.
இது சவுண்ட் வந்துச்சு. இந்திராணி நம்மளுக்கு பலமா இருக்கணும். அப்ப இந்திராணி வந்து ஒரு அம்பிகையின் இந்த உறுப்புல இருந்து தோன்றும் போது எவ்வளவு பவர். ஓகே, அப்ப அவங்க உலகத்துல இருக்கக்கூடிய சகல ஜீவராசிகளையும் உருவாக்கக்கூடியவர்கள். இந்திராணி யாரு? உலகத்துல இருக்கக்கூடிய புல் பூண்டு ஜீவராசிகள் மனிதன் எல்லாமே அவங்களுடைய அமைப்புலதான் உருவானவங்க. ஒருவருக்கு நல்ல வாழ்க்கை துணை வேணும்னாலும் இவங்களோட அனுகிரகம் கண்டிப்பா வேண்டும். அப்ப இவங்க ஒரு மனமாகாத ஒரு ஒரு ஆணும் மனமாகாத ஒரு பெண்ணும் இவங்களை ரொம்ப வேண்டும் போது சப்த கன்னியர்களை வேண்டுனாவே எல்லா விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். இப்ப நான் சொன்ன விஷயம் எல்லாமே உங்களுக்கு தேவைப்படுமா தேவைப்படாதா? ஒன்னொன்னு கிடையாது, அனைத்துமே நம்மளுக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்கள். ஓகேவா? அடுத்ததாக வராகி அம்மன். வராகி அம்மன். இப்ப வராகி அம்மன் என்ன சொல்றோம்? பன்றி அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? அப்போ அந்த வராகி அம்மன் எதனிலிருந்து அம்பிகையோடைய அமைப்புல உருவானாங்க அப்படின்னா ஆசனவாயின் மூலியமாக. இப்ப நம்ம சொல்றோம்ல, பன்றி வந்து மலத்தை சாப்பிடுது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எவ்வளவு அர்த்தங்கள் கொண்டு வந்திருக்காங்க பாத்தீங்களா? ஒரு முன்னோர்கள் எல்லாம் வந்து தேவர்கள் நம்மளுக்கு வகுத்து வச்சதெல்லாம் இந்த புராணத்தை படித்தா நீ உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்தையும் அறிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறாங்க. அப்ப வராகி அம்மனை அவங்க வந்து தன்னுடைய ஆசனவாயின் மூலியமாக உருவாக்க செய்தார்கள். அப்ப அவங்களுக்கு என்னன்னா, அவங்க வந்து அம்பிகையோடைய முக்கியமான மந்திரி அவங்கதான். அவங்க எல்லாமே அம்பிகை எதுவுமே செய்ய மாட்டாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு அம்சம். அப்படி விஷ்ணுவின் அவதாரங்களில் ஒன்று, மூன்று கண்கள் அவங்களுக்கு உண்டு. அப்ப மூன்று கண்களுடையவர் யாருங்க? சிவன். அப்ப சிவனே வந்து அவங்களுடைய அம்சம் தான், வராகியோட அம்சம். மாறுபட்ட எந்த கடவுளா இருந்தாலும் கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு தெய்வீக சக்தி ஒரு அதீதமாக ஒரு hundred percent two hundred percent நம்மளுக்கு கிடைச்சிடும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு வராகி தேவிக்கு உண்டு. யாராவதுக்கு எனக்கு இது நடக்கல, எனக்கு எதிரிகள் அதிகமா இருக்காங்க, என்னை காப்பாத்துன்னு அவங்க கிட்ட சரணாகதி அடைஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஏழு நாட்கள்ல அந்த அந்த பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய வல்லமை உங்களுக்கு உண்டு பண்ணிடுவாங்க. ஓகே, அடுத்தது சிவன் ஹரி சக்தி. சிவன் ஹரி சக்தி. அப்போ மூன்று தெய்வங்களின் ஒரு மூன்று தெய்வத்தோடைய அனுகிரகம் பெற்ற அம்சங்கள் பெற்ற எதையும் வெல்லக்கூடிய திறமை வராகிக்கு உண்டு. அப்ப இவ்வளோ பெரிய விஷயங்களை வந்து வராகி தேவி வந்து வச்சிருக்காங்க. சாமுண்டி, நான் அப்பவே சொன்னேன், சாமுண்டிங்கிறது பராசக்தியே தனக்குள்ள இருக்கக்கூடிய உருவத்தை உருவாக்கியிருக்காங்க. அப்ப அவங்க எங்க இருந்து உருவாக்குனாங்கன்னா ஈஸ்வரனுடைய நெற்றிக்கண்ணுல இருந்துதான் பத்ரகாளி தோன்றினாங்க. அப்ப அந்த பத்ரகாளி ஒரு கோரமான உருவத்தோட வெளியில வந்தாங்க. ஈஸ்வரனுடைய நெற்றிக்கண்ணுல இருந்து பத்ரகாளி கோரமான உருவத்தோட வெளியில வந்து தன்னை சாந்தப்படுத்தி சாமுண்டியாக வெளியில வந்துதான் சப்த கன்னியர்களை சேர்ந்திருக்காங்க.
அப்ப அவங்க சாமுண்டி அப்படின்னா என்ன சொல்றது, எந்த விஷயங்களுக்காக போனீங்களோ இவங்கெல்லாம் ஏழு நாள் எட்டு நாள்ல செஞ்சாங்க, ஒரே நாள் உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவாங்க. அப்ப இவங்க ஏழு பெண்களும் இவ்வளவு வலிமையோட ஒன்னா இருக்காங்க. அந்த சாமுண்டி வந்து தன்னுடைய ஆறு சகோதரர்கள் மூலியமாக பாத்தீங்கன்னா தாருகன் என்ற அரசனை கொண்டாங்க. சகோதரிகள் இவங்கெல்லாம் வந்து சகோதரத்துவம், ஒரு பெண் பிள்ளைகள் ஒரு வீட்டுல ஒற்றுமையா இருக்காங்கன்னா அங்க இந்த அம் அமைப்பு இருந்தா, அந்த அனுகிரகம் இருந்தா ஒற்றுமைக்கு அளவே கிடையாது. சப்த கன்னிகளில முதலில் தோன்றியவர்கள் தான் சாமுண்டி. ஓகே, அப்ப இந்த மாதிரி எதிரிகள் இருந்து நம்மளை காக்கக்கூடியவர்களும் சப்த கன்னியர்கள் ஏழுவரும் சேர்ந்து ஒரு விஷயத்தை செயல்பட்டால் அவர்களை வெல்ல யாராலும் முடியாது, அவர்களை வெல்ல யாராலும் முடியாது. இது வந்து ஒரு விசேஷமான ஒரு அமைப்பு தான். நம்மளுக்கு வந்து நம்ம ஒரு குடும்பத்துல என்னெல்லாம் பிரச்சனை நடக்குது, என்னெல்லாம் நம்மளுக்கு வந்து ஒரு விஷயங்கள் வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் நம்ம வந்து சப்த கன்னியர்களுடைய அமைப்பை நம்ம சொன்னோம். இதுல இந்த சப்த கன்னியர்கள் யாரை வழிபட்டு எந்த சிவனாலயத்தை அவங்க வழிபட்டாங்க? சப்த கன்னியர்கள் பாத்தீங்கன்னா எந்த சிவனாலயத்தை அவங்க வழிபட்டாங்க, அந்த சிவ ஆலயம் எவ்வளவு பவர் இருக்குன்னு நினைச்சு பாருங்க. இவங்களே வந்து எல்லாமே பராசக்தியோட அம்சம் தான். அப்ப இந்த அம்சம் எந்த ஆலயத்தை அவங்க வழிபட்டாங்க, அப்ப இந்த ஆலயத்துக்கெல்லாம் போகும்போது நம்மளுக்கு எவ்வளவு பவர் கிடைக்குதுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? இப்ப நான் ஆலயத்தின் பேரெல்லாம் நான் எழுதுறேன். ஓகே, கொஞ்சம் தண்ணி குடிச்சு.